காப்பாத்துங்க! அடே கொடுத்த கரடிகளா, கொஞ்சம் கூட நிம்மதியா விட மாட்டீங்களாடா? பண்றது இது எல்லாத்துக்குமே அந்த கரடிங்க தான் காரணம். ஒவ்வொரு தடவை நான் மரத்தை வெட்டும் போதும் அதுக்கு வந்துருதுங்களே. அதுங்க எப்ப பார்த்தாலும் நம்ம வழியிலேயே குறுக்க வருதுங்க. அதுங்களை நான் என்னதான் பண்றது? நான் என்னதான் பண்ண போறேன்? என்ன பண்ண போறேன்?
உங்க பெட்டு உங்க சொல்ற பேச்சு கேட்கறது இல்லையா? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு தலைவலியா இருக்கா?
ஆ
அப்படின்னா உங்க பெட்டோட தொல்லைய ஒரேடியா ஒழிக்கிறதுக்கு இப்ப நேரம் வந்துருச்சு. ஒரு கடி போதும், அதுக்கப்புறம் உங்க பெட்டு அப்படியே படுத்து தூங்கிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காது. உங்க பெட்டை மடியில உட்கார வச்சு கொஞ்சலாம். ஃபர்னிச்சருக்கும் எந்த ஆபத்தும் வராது. இல்லைன்னா உங்க வீட்டு கதவுகள்ல நீங்க எதிர்பார்க்காததெல்லாம் இருக்கும். எங்களோட மொறுமொறுப்பான குக்கீஸ் இருக்கே, இதுல வாசனையே இல்லாத ட்ராங்குலைசர் இருக்கு. எங்களோட திறமையான சயின்டிஸ்ட் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்க, ஆர்டர் பண்ணுங்க, உடனே உங்க கையில வந்து சேர்ந்துரும்.
என்ன ஒரு அற்புதமான ஐடியாடா! இந்த பிஸ்கட்டை வச்சு அந்த ரெண்டு கரடிகளோட கதையும் முடிச்சிடலாம்டா. இதுக்கப்புறம் அதுங்களை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ணலாம்டா. ஏ பிராம்பிளு, எங்க இங்க கொஞ்சம் வந்து என்னோட ஷூவை நீ சுத்தம் பண்ணு. இதுக்கப்புறம் நான் அந்த கரடிகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா என்ன இந்த காட்டுல யாராலையும் தடுக்க முடியாதுடா. ஒவ்வொரு மரத்தையும் அவ்வளவு ஏன் இந்த மொத்த காட்டையுமே நான் வெட்டி சாய்ச்சி விடுவேன்ல. நான் மட்டும் அப்படி பண்ணிவிட்டா நான் ஒரு ஃபேமஸான லாகரா ஆயிடுவேன். யாராவது காலம் காத்தால
இந்தாங்க சார் உங்க டெலிவரி.
அந்த பிஸ்கட்டா வேகமா கொண்டாந்து கொடுத்துட்டீங்களே. இந்த குக்கீஸோட ஸ்மெல்லு ரொம்ப அருமையா இருக்கடா. சாப்பிடாதடா, நாம இதை சாப்பிடக்கூடாதே. நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்டா. இந்த பிஸ்கெட்டை பார்த்ததும் வாய் ஊறுது. நாம பேசாம அந்த கரடிகளை வச்சே டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அப்பதான் அதுங்க ஒழுங்கா இருக்கும்.
யாரையும் இங்க காணுமடா. ஓகே, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற இந்த பிஸ்கெட்டுகளை அந்த கரடிகளை சாப்பிட வச்சிருவோம். வாசனை அருமையா இருக்கடா. மனசு மாறாதடா விக்கு, மாறவே கூடாது. ஒரே ஒரு கடி. வேணாடா, சொன்னா கேளு.
இதை நாம முன்னாடியே பண்ணியிருக்கணும். வா, வேலையை ஆரம்பிப்போம். போவடா.
இதுல எத்தனை பிஸ்கெட்டை சாப்பிட்டா மயங்குறாங்கன்னு நாம இன்னைக்கு பார்த்துருவோம். போதும்னு நினைக்கிறேன்.
பசிக்குது. பிரேக்ஃபாஸ்டுக்கு என்ன சாப்பிடுறது? நமக்காகவே இருக்கு. வாசனையே ரொம்ப அருமையா இருக்கு. இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, ஓ இங்கேயும் இருக்கு. நிறைய சாப்பாடு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எங்க இருந்து இப்போ வந்துச்சு? ரொம்ப சுவையா இருக்கு. செம டேஸ்டா இருக்கு.
எங்க ஆகாட்டுங்க, இன்னும் ஒரே ஒரு வாய்.
ஒர்க் ஆயிடுச்சுடா, அவ்வளவுதான். ஏ கரடி, இப்ப நீ வந்து என் ஷூவை சுத்தம் பண்ணு. அப்படிதான். உனக்கு இன்னொன்னு வேணுமாடா? ஓ இரு இரு, இது உனக்கு இல்ல, அவசரப்படாத. ஓ, இத நீ உன்னோட அண்ணன் பிரையர் கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். என்ன அப்படி? திரும்பவுமாடா?
தம்பி, டேய் பிராம்பிள், இந்த பிராம்பிள் எங்க போனா?
டேய் பிராம்பிள், எங்கடா போய் தொலைஞ்ச? இது என்னதுடா?
இது உனக்காக.
வாசனையே அருமையா இருக்கே. அந்த பிஸ்கெட்டை இங்க கூட எனக்கு கொஞ்சம் வேணும். என்ன இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அடே முட்டாளே, உன்னை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுடா. நானு
பிராம்பிள் எழுந்திரி. பிராம்பிள், எதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏய் பிராம்பிள், ஓ மர கழண்டுருச்சாடா?
உனக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அதை நீயே தாண்டா எழுந்திருச்சு போய் செஞ்சுக்கணும்.
டேய் பிராம்பிள், நீ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் பிராம்பிள், கண்ணை திறந்து பாரு. எழுந்துரு பிராம்பிள், எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. டேய் அடே தம்பி, இது என்ன வாசனை நல்லா இருக்கு. என்னடா நடக்குது இங்க?
மாட்டிக்கிட்டாடா, மாட்டிக்கிட்டாங்க.
ஓ ஒரே ஒரு கடி.
நாகர்வேக்.
அச்சோச்சோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே, சிக்கிக்கிட்டனே.
டேய் விக்கி, ஓடாத நில்லு, ஒழுங்கா வந்துடுறா விக்கு. எங்க ஓடிக்கிட்டு இருக்க? நீ எங்க போனாலும் உன்னை புடிச்சிருவோம்.
வேண்டாம் வேண்டாம், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன விக்கு, வசமா மாட்டிக்கிட்டியா?
என்கிட்ட வராதீங்கடா, வேண்டாம்.
இந்த குக்கீஸ வச்சுதானே இவன் இதுக்கு முன்னாடி நம்மள மயக்கணும். ஏ பிராம்பிள், உன் மூக்க முடிக்க.
எனக்கு அது வேணும்.
சுத்தம்.
வாங்கடா வாங்க, உங்களுக்கு தான் இது வேணும்ல. நான் ரொம்ப புத்திசாலி பையடா. இத புடிங்கடா.
ஈயோ. நீ எரிஞ்சது உனக்கே வந்துருச்சு பாத்தியா?
அப்படிதான் விசிறிக்கிட்டே இருக்கடா பசங்களா.
என்ன வேணுமா உனக்கு?
இல்லடா, எனக்கு வேண்டாம். நான் உங்களுக்கு எது பண்ணலான்னு வந்தாலும் அதை எனக்கு பண்ணி விட்டுறீங்களா?
ஓ ஓ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ யார் யா வந்து இந்த விக்க தடுப்பாங்க? வண்டியை விடுறா கைக்குள்ள. பனியில கூட பறந்து போவோம்ல.
ஓ டே அண்ணா, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குதுடா. மீன் பிடிச்சி தரேன்னா எங்க அது? இங்க வேற ரொம்ப ஐஸா இருக்கு. டேய் அண்ணா, பிராயர்,
இந்த இடத்துல நம்ம மீன் பிடிக்கலாம்ப்பா. டேய் தம்பி, இந்த ஐஸை உடைக்கிறதுக்கு ஏதாவது வழி தேடி நம்ம மீனை பிடிச்சி சாப்பிடலாம்.
எப்பட்றா அதை சொல்ற? நிஜமாவே இங்கதான் இருக்கா?
இங்கதான் இருக்கு. சரியா சொன்ன. இப்ப யோசிக்காம இதை உட, சரியா?
சரி. உடஞ்சிரு உடஞ்சிரு
அப்படிதான் அப்படிதான், நல்லா குதிச்சு உட. மீன் எல்லாம் அதுக்கு கீழே தான் இருக்கு.
உடஞ்சிரு உடஞ்சிரு.
டேய் தம்பி,
நல்ல வேளை தப்பிச்சு. எனக்கு ஸ்விம்மிங் வேற தெரியாது.
அப்படி போடு.
பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு.
சரிடா தம்பி, இப்ப சாப்பிடலாமா? இந்த மீனை பொறிக்காமலேயே சுவைச்சிருவோம்.
நான் ஒண்ணு புடிச்சிட்டேன், நான் ஒண்ணு புடிச்சிட்டேன். எங்க போற? மாட்டுனியா?
சிக்கனியா?
சூப்பர் அண்ணா, நீ புடிச்சிட்ட, சூப்பர். இல்ல
ஏய் ஒழுங்கா இங்க வா. சிக்கனதும் தப்பிச்சிடுச்சு.
என்னடா அவுக்கு இதுங்க எப்படிடா இங்க வந்துச்சுங்க?
என்ன தலை சுத்துது? அண்ணா, அந்த மீனை பிடிச்சியா இல்லையாடா? அது லாகர் வீக்.
இவனுங்க தொல்லை மட்டும் என்னைக்கும் ஒழிய மாட்டேங்குதே.
அடேய் விக்கு, உன்னால என் மீன் என்னை விட்டு போயிடுச்சு. இப்ப நீ தான் இதை புடிச்சு தர.
என்ன புடிச்சு தரணுமா?
ஆமா, புடிச்சு கொடு.
தம்பி, நீ போய் அவனுக்கு யாருன்னு காட்டுடா.
வாடா பாத்திரலாம் என் புசு புசு பஞ்சு மிட்டாயி.
என்ன? ஏய் தம்பி, பலமா தாக்குடா.
நான் திரும்பவும் ட்ரை பண்றேன். அப்ப என்ன பண்றேன்னு பாக்குறேன்.
என்ன அடிக்க வரியா காத்து வீச வரியா? வந்து பலமா அடியா.
இப்போ டபுள் ஸ்பீட்ல வர பாரு. அப்படியாடா? இதுதான் மிச்சம் இருக்கும்.
டேய் தம்பி, வாடா நம்ம போலாம்.
ஓகே, இதையும் வச்சுக்கோ.
இதைத்தாண்டா சொல்லுவாங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
முடிஞ்சா வந்து புடிடா விக்கு பஞ்சு மிட்டாய் தலையா, வாடா.
இப்போ உங்களை என்ன பண்றேன்னு பாருங்களே.
ஏற்கனவே வெயில்ல கண்ணு கூசுது, இதுல இது வேறயா?
என் தொப்பி எங்கடா? என் தொப்பி எங்க? என்ன கலாய்க்காதீங்கடா.
பரவாயில்ல, இவனுக்கு ஸ்கேட் பண்றதுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு.
இதெல்லாம் எங்களுக்கு கை வந்த காலம் இல்ல. என்ன அது பாட்டுக்கு அனான்ட்டா சுத்துது? அகா நல்ல வேறடா.
பாத்தியா தம்பி, அவனால ஐஸ்ல ஒரு நிமிஷம் கூட ஒழுங்கா நிக்க முடியல.
ஹேய், உங்களை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா.
வாழை ஓடி போயிடுவோம். என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு.
சரிடா அண்ணா.
உங்களை இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன்டா. நீங்க இங்க என்னடா பண்றீங்க?
இல்ல வெக்கு, உன்னோட தொப்பியை நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டு பாடா.
ஏலாய், அதை என்கிட்ட குடுறா, என்கிட்ட குடிங்க.
ஏய் நாதா வெக்கு. ஏ தம்பி, இங்க பாருல.
என்னது? நானும் அப்படி பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம்.
ஜஸ்ட் மிஸ்ஸியா இல்லைன்னா நாம சொன்னது நமக்கே நடந்திருக்கும்.
உனக்கு இதுவா வேணும்? வந்து நீயே எடுத்துக்க.
அடே கரடி பசங்களா, அது என்னடா அது ஐடியா நல்லா இருக்கே.
என்ன விக்கு, வந்து இதை எடுக்கிறியா இல்லையா?
இல்ல நாங்க பிச்சு போட்டுருவோம். உன்னால முடிஞ்சா வந்து எடு.
இப்ப என்கிட்ட கொஞ்சம் ஐடியாஸ் எல்லாம் இருக்குடா. இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்றேன்னு பாருங்கடா. இப்போ உங்க ரெண்டு பேரையும் துண்டு துண்டா ஆக்கிறேன்டா. உங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு நான் வெட்டி கூறு போட்டு வித்துறேன்டா. டேய்
முடிஞ்சா வந்து புடி.
முடிஞ்சா வந்து புடில விக்கு.
ஒழுங்கா இங்க வந்துருங்கடா, ஓடாதீங்கடா, நில்லுங்க. யாய்
என்ன விக்கு, முக்கனாலும் முடியலையா? வந்து எங்களை புடி பார்க்கலாம்.
வந்து எங்களை புடி பார்க்கலாம்.
உங்களை நான் விட மாட்டேன்டா, வெட்டாம இன்னைக்கு விட மாட்டேன்டா.
ஏய் ஏய் தம்பி,
இந்த மரம் எதுக்குடா நடுவுல வந்துச்சு?
இப்போதான்டா அண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப பாரு.
என்ன பண்ண போறோம்?
இப்போ இந்த கரடிங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்க? இங்க பாருங்கடா, இந்த மாதிரி ஆடி என்ன வெறுப்பேத்தாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணா உங்களை விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா?
டேய் தம்பி, என்னடா பண்ற? சீக்கிரம் வாடா.
உன்னால என்ன தொடக்கூட முடியாது. எங்க என்கிட்ட பார்க்கலாம்.
அப்படியாடா? இப்ப இத வச்சு என்ன பண்றேன்னு பாருங்கடா. உங்களை எனக்கு பிடிக்காம விட மாட்டேன்டா. விட மாட்டேன்டா. எங்கதான் போனாலும் சரி, எங்கதான் சுத்தினாலும் சரி, இன்னைக்கு நான் உங்களை விடவே மாட்டேன்டா.
வாடா, இங்க இருந்து போயிடலாம்.
இவன் உயிரோட தானே இருக்கான்?
கொஞ்சம் தள்ளி இரு தம்பி, நான் இவனுக்கு சிபிஆர் ட்ரை பண்றேன்.
மீனு
என்ன நமக்கு நான் மீன் வருதான்னு பார்க்கலாமா?
டேய் அண்ணா, சூப்பரா பண்ணிட்டு இருக்கடா, அதே மாதிரி பண்ணுடா, நல்லா வேகமா அழுத்துடா.
சுற்றுச்சூழலை அழிக்கிறது நமக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. சரி, இப்ப வீட்டுக்கு போவோம். அடடா, இன்னைக்கு டிவியில பெரிய கேம் ஒண்ணு போடுறானே, போய் பார்ப்போம்.
லோகர்விக் என் மரங்களை வெட்டுறதை போட்டு.
ஏய் பைன் கோன், ஆஹா, பைன் கோன் பைன் கோன், ஏய் எங்க ஓடுற? நில்லு.
அது எந்த பக்கம் போச்சு? ஏ ஓரன், அது நீதானா?
ஆஹா, இங்கதான் இருக்கியா? ம்ஹும். ம். ஆ, அங்க என்ன நடக்குது? ஆ, ஆ, அங்க ஏதோ ஸ்பெஷலா நடக்குதுன்னு என் மூளை சொல்லுதே. ஆ, ஆ.
எங்க போனா?
ஆ, ஆ, ஆ.
குட் ஈவினிங் மக்களே.
என்ன பண்றாங்க?
இந்த சீசன்ல நடக்க போற சாக்கர் மேட்ச்க்காக எல்லாருமே காத்துட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ, ஆ,
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லி ஆகணும், இங்க இருக்கிற டீமுக்கு சேர் அப் பண்றதுக்காக இந்த அளவுக்கு ஆர்வமா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல.
ஆ. ஏன் அப்படிதான், விடாத விடாத, போ போ போ. ஏஹே, ஏய் அப்படிதான் அப்படிதான், விடாத விடாத, புடி புடி, போட்டுக்கிட்டே இரு போட்டுக்கிட்டே இரு.
ஃபேவரட் டர்ம்ஸ்க்கு ஃபன்னி ஃபார்ம்ஸ் திரும்ப வந்திருக்காங்க. ஆனா போன சீசன்லயே ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் விஷயத்தை பண்ண
ஏய்
ஏ ஓரன் ஓரன்,
இருக்க போது இன்ஜுரி ஏற்பட்டதுனால முடியாம போச்சு. ஆனா அதுல இருந்து மீண்டு திரும்ப விளையாட வந்திருக்காங்க. இதுல எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க.
இவ என்ன ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கா?
லா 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 லா. ஆ ஆ, அப்படிதான்.
டீம் டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட தான் பால் கண்ட்ரோல்ஸ் இருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆஹா ஆஹா ஆஹா.
அந்த பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது? இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருக்கு. அங்க இன்னும் அற்புதமா இருக்கும். அப்படிதான் அடிச்சு பறக்க விடுங்க.
ஆ, அப்படிதான்.
நீங்க இருக்கிற இடம் ரொம்ப வார்மா இருக்கா?
சூப்பர் சூப்பர்.
ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப குளிருது.
அசத்துறீங்க.
அப்படிதான் ஓடிட்டே இருங்க, நிக்காதீங்க.
ஆ, அப்படிதான் அப்படிதான். அதை டாப் பண்ணுங்க.
இது என்னோட ஃபேவரட்.
அப்படிதான். ஆ, சூப்பர்.
இந்த மாதிரி ஒரு மேட்சை பார்க்க தான் நான் ஆவலோட காத்துட்டு இருந்தேன்.
ஆ, அப்படிதான்.
அங்க பாத்தீங்களா, கிட்ட பாத்தீங்களா?
நல்லா எட்டி வைங்க.
கிரேட்.
விடாதீங்க விடாதீங்க.
இங்க வாங்களே, இங்க வந்து பாருங்களேன், அற்புதமா இருக்கு.
ஆ, அப்படிதான். தொடர்ந்து எட்டி வச்சுட்டே இருங்க.
உன்னை நான் விட மாட்டேன்.
அங்க பாத்தீங்களா மக்களே, பால் யார்கிட்ட போயிருக்குன்னு பாத்தீங்களா?
எதுக்காக நீ இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க?
அப்படிதான் போங்க போங்க, நிக்காதீங்க, விடாதீங்க விடாதீங்க, நிக்காதீங்க, போயிட்டே இருங்க. அட்டகாசம்.
அட்டகாசம்.
இதுதான் ஒரு எக்ஸலண்டான மேட்ச் நான் சொல்லுவேன். <laughs> கிரேட். இந்த மேட்சை தவற விட்டுறாதீங்க, அவசியம் பாருங்க. இந்த மேட்ச் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேயரும் எவ்வளவு ஆர்வமா விளையாடுறாங்கன்னு பார்க்க முடியும்.
ஓ, அட்டகாசமா இருக்குப்பா, சூப்பரா இருக்குடா.
ஒரு சில விஷயங்கள் காமெடியா இருக்கு.
Come on, woohoo, yeah, yeah, yeah,
அங்க பாருங்க, பால் யார்கிட்ட போயிருக்குன்னு பாருங்க. அட்டகாசம், அவர்கிட்ட போயிடுச்சுல.
oh, yeah, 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 ooh, yeah, yeah, yeah.
இனி நிச்சயமா அது கோல் தான்.
அப்படிதான் போங்க.
ஆ, கொண்டு வந்துட்டாரு கொண்டு வந்துட்டாரு.
பால தட்டிட்டு வராரு, எங்க போட போறாருன்னு தெரியலையே.
ஆஹா, பால போட்டுட்டாரு.
பாருங்க, கோல் போட்டுட்டாரு. யாராலையும் நம்பவே முடியல. போற போக்க பார்த்தா இந்த மேட்ச் கொஞ்சம் தான் இருக்க போகுது.
அசத்திட்டாரு அசத்திட்டாரு.
ஐ, வந்து பார்த்தாடி
ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ரொம்ப அற்புதமா விளையாடி இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கத்திட்டு இருந்தா என் வாய்ஸே போயிடும் போல இருக்கே. இந்த மாதிரி சின்ன பசங்க இந்த மேட்சை விளையாடும் போது இது ரொம்ப அற்புதமா
சூப்பர்.
Come on.
இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. ஆனா இந்த ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரென்த், ஸ்பீடு மட்டும் இல்லாம யூனிட்டி ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த டீமோட பெருமையே. என்ன வேகமா போறாங்க பாத்தீங்களா? இந்த டீமோட வெற்றி அவங்க ஒவ்வொருத்தர் மட்டும் சேராது, இந்த நாட்டையே சாரும்.
Oh yeah. Oh wow. இந்த டீம் மட்டும் இல்லனா இந்த ஃபுட்பாலே இல்லன்னு நம்மளால தைரியமா சொல்ல முடியும்டா.
என்ன வேகமா போறாங்க பாருங்க.
அசத்துங்க அசத்துங்க, நிறுத்தாம ஓடிட்டே இருங்க.
பால விடாதீங்க, போயிட்டே இருங்க. அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டவர் வேகமா போயிட்டே இருக்காரு.
ஓடுங்க ஓடுங்க, நிக்காதீங்க.
அவர் பேர் என்ன தெரியல, ஆனா நல்லா விளையாடுறாரு.
Oh yeah. Oh yeah.
பால பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
என்னடா சத்தம் வித்தியாசமா கேக்குது?
பின்னாடி ஒருத்தர் வராரு, ஆனா திரும்பி பாத்துறாதீங்க. நேரா போயிட்டே இருங்க, நேரா போய் கோல போடுங்க.
யாராது?
ஆஹா, இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஆரவாரமா இங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
இப்ப வாங்கடா.
இந்த மேட்சோட வேகம் எல்லாரையும் கொண்டாட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச் நிக்கவே நிக்காது போல இருக்கு, போயிட்டே இருக்கும் போலயே. பிரேக்கே விட மாட்டாங்க போல. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, இதோ வந்துடுறேன்.
இனி என்னால அடங்கிக்கிட்டு இருக்க முடியாதுடா. ஓடுறா கைப்புள்ள.
பம்பிள் பீ ஹனி நூத்துக்கு நூறு சதவீதம் சுத்தம். இது லிமிட்டடான எடிஷன் தான், சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க.
அது என்ன தேனா? ஆமா, அது தேனுதான்.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா?
அது எனக்கு வேணும், என்ன வேணும். அது தேனு.
ஹோய். ஆ சத்தம் கேட்டுச்சடா.
நாங்க திரும்ப வந்துட்டோம் இந்த ஃபன்னி ஃபார்ம்ஸோட செகண்ட் ரவுண்ட் பாக்கிறதுக்காக. திரும்ப எல்லாரும் தயாரா இருங்க. ஃபர்ஸ்ட் யார் போறீங்க? டீம் ஜங்கியார்ட்.
டீம் ஜங்கியா. இதெல்லாம் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமாடா.
ஆல்ரைட், திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம lucky star striker lone funny farm டிஃபெண்டரை தாண்டி போயிட்டாரு. அவரால இந்த லைனை பாஸ் பண்ணி தொடங்கி வைக்க முடியுமா?
அற்புதம்டா, அப்படிதான்டா, சூப்பர்டா.
இல்லைன்னா ஃபன்னி ஃபார்ம்ஸ் க்ளோஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு அப்படியே திரும்பி போயிடுவாங்களா? அவர் இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க.
நாசுக்கா நம்ம உள்ள வந்துட்டோம்ல.
அவர் எனக்கு பிடிக்கும். அவர் தான் இருக்கிறதுல எனக்கு ஃபேவரட்டான ஆள். ஆனா பரவாயில்ல, அந்த லிங்கை தாண்டி அவர் போயிட்டாரு. அதை பாத்தீங்களா? அவரோட ஹேர் ஸ்டைல் அட்டகாசமா இருக்கு, அழகா இருக்கு.
அப்படிதான்டா, கலக்கடா.
அச்சச்சோ, இந்த கேம்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன்.
அது நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு.
அதோட அவர் கிக் பண்ண விதத்தை பாத்தீங்களா? காமெடியா இருந்தது. அட அட, இங்க கொஞ்சம் பாருங்க, ஸ்கோரே மாறின மாதிரி இருக்கே. ஆனா இதை பாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
அடேங்கப்பா, இவன் மட்டும் ஒளிச்சு வச்சு சாப்பிட்றானா?
உங்களுக்கு எப்படி இருக்கு? டீம் ஃபன்னி ஃபார்ம்ஸ் இப்ப அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
அப்படிதான்டா, விடாதீங்கடா.
இன்னொரு பக்கத்துக்கு கொண்டு போறாங்க.
யா
ஓஹோ, அவர் இன்னொரு அட்டம் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டோட முடிகிற மாதிரி தெரியலையே. சோ எல்லாத்துக்கும் எல்லாரும் தயாரா இருங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல?
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, இப்ப மேட்சே மாறுது. ஃபன்னி ஃபார்ம்ஸ் டேக் ஓவர் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ ஜங்கியா டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஜங்கி ஆடுறா. ஓ
இதை நான் நிச்சயமா எதிர்பார்க்கவே இல்ல. இவங்க எல்லாம் விளையாடும் போது பெரிய சாம்பியன்ஸ் விளையாடுற மாதிரியே தோணுது. பரவாயில்ல, நான் டிக்கெட் வாங்கும் போதே ஒண்ணு நினைச்சேன், என்னடா இவ்ளோ காசு கேக்குறாங்களேன்னு.
ஓ, என்னடா இது?
ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த காசுக்கு இது வர்த்தானதுதான், அதுல சந்தேகமே இல்ல.
இதுல வச்சிருந்த எல்லா பாப்கார்னையும் நாமளேவா தின்னுட்டோம்?
ஆனா இந்த மேட்சை ஆர்வமா பார்க்க வந்த மக்களுக்கு ரொம்ப பெரிய கொண்டாட்டம் தான். நான் ஏதாவது சொல்ல மிஸ் பண்ணிட்டேன்னா? நல்ல வேளை ஒண்ணும் இல்ல. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் சரியா தான் பேசிட்டேன்னு தோணுது.
அப்படிதான் கலக்குங்கடா.
ரொம்ப அற்புதம். எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க? நான் டிவில பாக்குறவங்களை கேக்குறேன். இந்த மேட்ச் ரொம்ப ஆர்வமா தான் போயிட்டு இருக்கு.
சூப்பர்.
நடுவுல கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் இப்போ வேகம் எடுக்குது. ஆனா அப்படி நினைச்சு ஏமாத்துறாதீங்க, அவங்க தந்திரம்னு கூட சொல்லலாம். எப்படி விளையாடுறாங்கன்னு பாத்தீங்கல்ல? இது வரைக்கும் இந்த சாசர் கேம் எனக்கு பிடிக்காம தான் இருந்தது. ஆனா இந்த ஃபன்னி ஃபார்ம் ஜங்கியா டீமை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட எண்ணங்கள் எல்லாம் மாறி போச்சு. இதுல எனக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னா கொஞ்சம் இருங்க சொல்றேன்.
இந்த நீ குடி.
ஆஹ் இல்ல, யாரா இருந்தா என்னங்க, எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். ரொம்ப அட்டகாசமா விளையாடுறாங்க. இப்போ எனக்கு இன்னொரு யோசனையும் தோணுது. அட, பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு கோலை போட்டாரு. அடடா, இதை பார்த்தாலே எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்க இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா யார் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்றது ரொம்ப கஷ்டம்தான். சத்தே இல்லாம ரெண்டு பேரும் வேகமா கோல் போட்டுட்டே இருக்காங்க. யாராவது அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு இங்க பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. நான் என்ன பண்றேன்னு தெரியல. ஆனா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கோல போட்டுட்டே இருக்காங்களே. ஃபர்ஸ்ட் யார் கோல் போடுவாங்க, யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் பால் விடாம விரட்டிட்டே இருக்காங்களே. அவங்க விடாம விரட்ட விரட்ட பால் போயிட்டே இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த மேட்ச்ல யார் ஜெயிச்சாலும் நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இந்த ரெண்டு டீமுமே நமக்கு ஃபேவரட்டான டீம் தான். நாம என்ன சொன்னாலும் மக்கள் இதை ஏத்துக்குவாங்களான்னு. ஏன்னா நாங்க இத பொதுவா பேசணும். மக்கள் யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க விளையாடுற டீம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது.
ஏலே குண்டு கரடி, இங்கே என்னடா நீ பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
தப்பிக்க பாக்குறியாடா நீ?
சீக்கிரம் தொப்ப மாட்டிக்கிச்சே.
என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா.
ஏ
அந்த குண்டு எங்கடா? குண்டு எங்க?
டேய் குண்டு பயலே, வெளியில போ போ. ஆ ஆ ஆ ஆ வெளியில போ போ போ. இப்ப வெளியில போலனா நம்ம ரெண்டு பேரும் காலி.
அப்படிதான் நல்லா புஷ் பண்ணி என் தொப்ப வெளியே வந்துரும்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஓ ஆ.
தப்பிச்சிட்டு தான் நினைக்காதீங்கடா, உங்களை பிடிக்காம விட மாட்டேன். இதுக்கப்புறமா நீங்க இங்க வந்தீங்க, உங்க ரெண்டு பேரையும் சுட்டு பொசுக்கி துண்டு துண்டா வெட்டி கூறு போட்டு மார்க்கெட்ல கொண்டு போய் வித்து காசு பாத்துருவேன்டா. இதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்துடாதீங்க.